குக் வித் கோமாளியை முடித்த கையோடு bigboss வீட்டிற்குள் செல்லும் பிரபல நடிகர் யார் தெரியுமா? இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சி தற்பொழுது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரபல நடிகர் bigboss வீட்டிற்குள் போட்டியாளராக செல்ல உள்ளதாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. விஜய் டிவியில் கோடிக்கணக்கான ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்ட நிகழ்ச்சி bigboss. இந்த நிகழ்ச்சியின் 7 சீசன்களை வெற்றிகரமாக தொகுத்து வழங்கிய கமலஹாசன் 8வது சீசனிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். இந்த தகவல் ஆண்டவரின் ரசிகர்களுக்கு சிறு மன கஷ்டத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் vijay sethupathi இந்த நிகழ்ச்சியை எப்படி தொகுத்து வழங்கப் போகிறார் என்கின்ற ஆர்வமும் அதிகரித்துள்ளது. தற்பொழுது bigboss வீட்டின் கட்டுமான பணிகள் துரிதமாக வேளச்சேரி பகுதியில் நடந்து வரும் நிலையில் போட்டியாளர்களும் தேர்வு செய்யப்பட்டும் வருகிறார்கள். அந்த வகையில் bigboss சீசன் 8 நிகழ்ச்சியில் குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கலக்கிய பிரபல நடிகர் போட்டியாளராக பங்கேற்க உள்ளதாக புதிய தகவல் ஒன்றும் வெளியாகியுள்ளது. அப்படிதான் bigboss நிகழ்ச்சி அக்டோபர் 13ஆம் தேதி துவங்கும் என்று கூறப்பட்ட நிலையில் தற்பொழுது வெளியாகியுள்ள தகவல் அக்டோபர் 6ஆம் தேதியே bigboss துவங்க இருப்பதாகவும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது மற்றொரு பக்கம் அப்படி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் மிகவும் பிரபலமான விடிவி கணேஷ் அவர்கள் ரொம்ப நாட்களுக்கு பிறகு சினிமாவிலிருந்து தற்பொழுது தொலைக்காட்சியில் ஒரு என்ட்ரி கொடுத்திருந்தார். அந்த வகையில் பிரபல தயாரிப்பாளர் ரவீந்திர சந்திரசேகர், நடிகர் தீபக், பாரதி கண்ணம்மா சீரியல் நடிகர் அருண் பிரசாத், காமெடி நடிகர் செந்தில் மற்றும் வில்லன் நடிகர் மன்சூர் அலிகான், நடிகர் ரஞ்சித், தொகுப்பாளர் ஜெகன், செல்லம்மா சீரியல் நடிகை அன்ஷிதா, நடிகை பவித்ரா ஜனனி மற்றும் பாரதி கண்ணம்மா சீரியல் நடிகை ஃபரீனா மற்றும் மகாராஜா திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த சஞ்சிதா உள்ளிட்ட பிரபலங்களும் தற்பொழுது இந்த bigboss சீசனில் அப்படி போட்டியாளராக வர வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் திரும்பவும் ரீஎன்ட்ரி கொடுத்திருந்த விடிவி கணேஷ் அவர்களும் இந்த ஒரு நிகழ்ச்சி மூலம் திரும்பவும் அப்படி விஜய் டிவிக்குள் என்ட்ரியாக உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த லிஸ்டில் இருப்பவர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லை என்றாலும் கூட இவர்கள் வந்தால் ஷோ கண்டிப்பாக சுவாரஸ்யமாகத்தான் இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் மத்தியிலும் தொடர்ந்து சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.